ஹாய்ங்க, அந்த காலத்தில் சாப்பாடே வந்து சிறுதானிய சாப்பாடு தாங்க. சிறுதானியத்தில் ஏகப்பட்ட ரெசிபி இருக்குதுங்க. அது நம்மளுக்கும் சரி இந்த காலத்து பிள்ளைகளுக்கும் சரி தெரியறதே இல்லைங்க. சிறுதானியத்தோட பேர் கூட நம்மளுக்கு பாதி பேர் தெரியறது இல்லைங்க. இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி ஒரு சிறுதானிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ வந்து திணை எடுத்துருக்குறேங்க. திணையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சிறுதானியத்தை வந்து நம்ம எந்த ரெசிபி செய்யும்போது அதில் கல் இருக்குதான்னு சொல்லி பார்த்துக்கணுங்க. அந்த கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணுங்க. இது க அதே மாதிரி இந்த திணையை வாஷ் பண்ண தண்ணியை வந்து கீழே ஊற்றாமல் செடிகளுக்கு ஊற்றுனா செடிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்து அதை பரப்பி விட்டு ஃபேனுக்கு அடியில் வந்து ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வந்து நல்லா காய வச்சிடலாங்க. ஃபேன் கடியில் வச்சாலும் சரி, வெயில் படுற இடத்துல வச்சாலும் சரிங்க. இந்த திணையில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அரை கிலோ வந்து திணை எடுத்திருக்கேன். அது கால் கிலோ வந்து வெல்லம் எடுத்து அந்த வெல்லம் வந்து நல்லா கரையணுங்க. கரையிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணால் போதுங்க. ரொம்ப கம்பி பதத்துக்கெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லைங்க வெள்ளைப்பாகு. இப்போ இந்த திணை வந்து காஞ்சிருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவு காயணுங்க. இப்போ இதை ஒரு இரும்பு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு வந்தால் போதுங்க, ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த திணை உருண்டை வந்து நம்ம பசிக்கிற நேரத்தில் ஒரு உருண்டை சாப்பிட்டாவே வந்து வயிறு ஃபில்லாயிருங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப ஹெவியாகவும் ஒரு சத்தான ஒரு ஒரு ரெசிபியும் கூடங்க. வெல்லமெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் அடிக்கடி நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு வச்சுக்கணுங்க. செஞ்சு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இந்த மாதிரி கொடுத்தா அவங்கள சாப்பிட பழக்கப்படுத்தணுங்க. கறியேறக்கூடாதுங்க எக்காரணத்தை கொண்டு. சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது கருகிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணுங்க. இப்போ இந்த சைடு வெள்ளைப்பாகு ரெடி ஆயிருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுர கட்டி இருக்கிற வெல்லமெல்லாம் கரைஞ்சி வந்தால் போதுங்க. வெள்ளைப்பாகு ரெடி ஆயிருச்சுங்க. இந்த பக்கம் வந்து வறுத்த நிலக்கடலை வச்சுருக்கிறேனுங்க ஒரு கப் வந்து. அதையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இங்கிட்டு வந்து திணை வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. வறுத்த திணை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடயே நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்தி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலை பவுட்ரையும் திணையோட பவுட்ரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்துக்கலாங்க. கலந்த பின்னாடி நம்ம உருக்கி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை கலந்து அது சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்திக்கிங்க. ரொம்ப சேர்த்த வேண்டாம். ரொம்ப சேர்த்துனீங்கன்னா அளவு தெரியாமல் போயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ பிணைய முடியுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரிக்கு வெல்லத்தை சேர்த்தி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது உருண்டை பிடிக்கவும் ஈஸியாக தாங்க இருக்குது, ரொம்ப கஷ்டமாகலாம் இல்லை.
டேஸ்ட் வந்து அடிப்பொடியாக இருந்துச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையிலையுமே. நம்ம கடையில் வந்து கண்டதை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற சைஸில் நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இதை வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கெடவும் கெடாதுங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்துக்கலாங்க. இந்த உருண்டையை சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயம் இல்லாமல் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.